தமிழ்குடி உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் நரேந்திரபாலா. ஒரு நாட்டில் அனைத்து தரப்பினரையும் சமமாக பார்க்கறது தான் ஒரு நாட்டை ஆளக்கூடியவங்களோட பண்பாக இருக்கணும். ஆனால் அப்படி இல்லாமல் ஒரு சமூகத்தை திட்டமிட்டே வஞ்சிக்கணும், அந்த சமூகத்தோட பெருமையை மக்கள் அறியக்கூடாது, அவங்களோட வரலாறு அழிக்கப்படணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த ஆளும் அரசு, அதாவது திமுக அரசு செயல்பட்டுட்டு இருக்காங்க. அவங்க வஞ்சிக்கக்கூடிய, வன்மம் கொள்ளக்கூடிய சமூகம் தான் இந்த வன்னியர் சமூகம். எதனால் அந்த வன்னியர் சமூகத்து மேலே இவ்வளோ ஒரு வன்மம் கொண்டிருக்காங்கன்னு தெரில, ஒரு விரோத போக்காக இருக்காங்கன்னு தெரில. எத்தனையோ சுதந்திர போராட்ட தியாகிகள் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து நினைவிடம் அமைக்கல, மணிமண்டபம் அமைக்கல, அவங்க வரலாறு போற்றப்படலை, அவங்க வரலாறு ஒரு புத்தகத்தில் வந்தது கிடையாது, அவங்க சிலைகளை அதிகமாக தமிழகத்தில் திறந்தது கிடையாது. ஆனால் இவங்க மக்கள் வரி பணத்தில் ஆட்சியாண்டு மக்களுக்காக எந்த தியாகமும் உயிர் தியாகமும் பொருள் தியாகமும் செய்யாமல் இவங்களோட அடையாளங்களை இந்த நாட்டில் பல இடங்களில் சிலைகளாகவும் மணிமண்டபங்களாகவும், இப்போ கூட சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி அவர்களோட நினைவிடம் வந்து பல கோடி ரூபாயில் பல ஏக்கர் நிலத்தில் அமைச்சிருக்காங்க. இவங்களோட புகழை பரப்புறதுலையும் இவங்களோட அடையாளத்தை நிலைநாட்டுறதுலையும் குறிக்கோளாக இருக்கிறவங்க இந்த நாட்டுக்காக உண்மையாகவே பாடுபட்டு உயிர் நீத்த வன்னிய தியாகிகளை வந்து இவங்க வந்து வெளியுலகம் அறிய செய்தது கிடையாது. எத்தனையோ வன்னியர் தியாகிகள் இருக்காங்க. இப்போ சென்னைக்கு இடம் கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா சென்னப்ப நாயகருங்கிற ஒரு வன்னியர் தான். அதனால தான் அவர் பேரை காரணமாக வச்சு சென்னை அப்படின்னு வச்சாங்க. அந்த சென்னையில் எத்தனை பேருக்கு இவரை தெரியும்? இல்லை அந்த சென்னப்ப நாயகரை போற்றும் வண்ணமாக இவங்க சென்னையில் என்ன பண்ணி வச்சுருக்காங்க? அப்படிப்பட்ட அந்த வன்னியர் சமூகத்தை தொடர்ந்து அழிக்கணும், இவங்க வரலாறு மறைக்கப்படணுங்கிற குறிக்கோளில் தான் அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரை செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட வன்னியர் சமூகத்துக்கு ஒரு அடையாளமாக பாதுகாவலராக மாறி மருத்துவர் ஐயா அவர்கள் உருவாகி இந்த சமூகத்தை பாதுகாத்துட்டு வராரு. அப்பயும் வந்து சாதி தலைவர் சாதி கட்சியாக கட்டமைச்சதும், நாங்கள் வந்து சாதி கட்சியாக மட்டும் இருக்க மாட்டோம், அனைத்து சமூக மக்களுக்காக இருப்போம், இந்த சாதி சண்டைகள் இருக்கக்கூடாதுன்னு பாட்டாளி மக்கள் கட்சியை ஒரு சமத்துவ கட்சியாக மாற்றி அனைத்து மக்களின் உரிமைக்காக போராடி, அனைத்து சாதி மக்கள் உரிமைக்காக போராடி தான் இன்றளவும் வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த காலத்திலே இடஒதுக்கீடு கேட்டு மருத்துவர் ஐயா அவர்கள் போராடிய போராட்டத்தில் 21 பேர் வன்னியர்கள் உயிர் நீத்தாங்க. அந்த இடஒதுக்கீடு போராட்டத்தில் இடஒதுக்கீடு தரப்ப 107 சாதியை இணைச்சி தராங்க. அப்பவும் இந்த சமுதாயத்தை வஞ்சிச்சாங்க. அப்போதுலேருந்து இந்த வன்னியர் சமூகம் இப்போ வரைக்கும் அப்படி தான் இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக இந்த வன்னியர் உள்ளிட ஒதுக்கீடு கேட்டால் அதையும் இந்த திமுக அரசு இது வரைக்கும் தரல. இந்த வன்னியர் சமூகத்துக்காக ஒரு நல்லதுமே செய்யணும்னு நினைக்கல. மயிலாடுதுறை மாவட்டத்தை பிரிக்கும் போது தற்காலிகமாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் திறக்கும் போது மயிலாடுதுறை மண்ணின் மைந்தர்கள் ஃபோட்டோலாம் அங்கே வைக்கிறாங்க. அதில் வந்து சுவாமி நாகப்ப படையாச்சி அவர்கள் ஃபோட்டோ இல்லை, அவர் புகைப்படத்தை வைக்கணும் அப்படின்னு சொல்லி பாட்டாளி மக்கள் கட்சியினர் போய் கோரிக்கை வச்சு அங்கே தற்காலிகமாக வச்சாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சமீபத்தில் இப்போ வந்து புத்தக கண்காட்சி நடந்தது. அதில் மண்ணின் மைந்தர்கள் அப்படின்னு போட்டு மயிலாடுதுறைக்கு பெருமை சேர்த்தவங்க தியாகிகள் அவங்க ஃபோட்டோலாம் போட்டு வச்சுருக்காங்க. அதுலேயும் சாமி நாகப்ப படையாச்சி கிடையாது. அதுலேயும் பாட்டாளி மக்கள் கட்சியினர் முகநூலில் பதிவிட்டும் மாவட்ட ஆட்சியர்கிட்ட கோரிக்கை வச்சும் சுவாமி நாகப்ப படையாச்சியை சேர்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ புதிதாக திறந்த கலெக்டர் அலுவலகத்திலையும் சுவாமி நாகப்ப படையாச்சி அவர்கள் புகைப்படம் கிடையாது. சரி, யார் இந்த சுவாமி நாகப்ப படையாச்சி, என்ன அவர் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காந்தியின் முதல் சத்தியாகிரக போராட்டத்தில் பங்கேற்றவர் தான் மயிலாடுதுறை மண்ணின் மைந்தர் சுவாமி நாகப்ப படையாச்சார் அவர்கள். தென்னாப்பிரிக்காவில் ஜோகன்ஸ்பர்க் நகரில் இருக்கும்போது இந்தியர்கள் தங்களுடைய கைரேகையை பதிவு செஞ்சுக்கணும், அவங்களோட திருமணங்கள் வந்து இங்கே செல்லாது, அவங்கள தனியாக ஒரு இடத்துல ஒதுக்கி தான் வச்சுருப்போம் அப்படின்னு சொல்லும்போது அதை எதிர்த்து காந்தியடிகள் வந்து சத்தியாகிரக போராட்டம் பண்ணுறாரு. அதாவது அற வழியில் போராட்டம்னா நியாயமான முறையில் அமைதியான வழியில் தங்களோட கோரிக்கை நிறைவேற்ற சொல்லி அறவழி போராட்டம் பண்ணுறாங்க. அதில் கைரேகை வச்சு கையெழுத்திடாதவங்க வந்து கைது செய்யப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. 1906ஆம் ஆண்டு இது நடக்குது. 1907ஆம் ஆண்டு இந்த சட்டத்தை நடைமுறை கொண்டு வராங்க. அப்போ காந்தியடிகளுக்கு துணையாக அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர் மயிலாடுதுறை மண்ணின் மைந்தர் சுவாமி நாகப்ப படையாச்சார் அவர்கள். அவர் இந்த போராட்டத்தில் கலந்துட்டதால் அந்த நாட்டில் கைது செய்கிறாங்க. 26 கிலோமீட்டர் அவரை நடத்தியே அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. அங்கே போய் ஒரு திறந்த வெளியில் குளிரில் போட்டு அடைச்சி வைக்கிறதும் அவரை போட்டு அடிக்கிறதும் அப்படி பல சித்திரவதை பண்ணி, அதாவது கொலை செஞ்சதுக்கு சமமான கொடுமையெல்லாம் செஞ்சு 1909ஆம் ஆண்டு அவரை விடுதலை செய்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவர் நிமோனியா நோயால் இதயம் பாதிக்கப்பட்டு இறந்துடுறாரு. அப்படிப்பட்ட ஒரு தியாகியை இந்த மயிலாடுதுறை மண்ணில் அவருக்கு சிலை நிறுவவோ மணிமண்டபம் வைக்கவோ இல்லை அந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வைக்கவோ இவங்க தயங்குறாங்க. வன்னியர் புகழை மறைக்கிறாங்க. இப்படி உயிர் தியாகம் செஞ்ச தியாகிகளுக்கெல்லாம் ஒன்றும் செய்யாமல் இன்றைக்கி தாங்கள் இந்த நாட்டை ஆட்சி ஆண்டுக்கிட்டு அவங்களோட அடையாளங்களை பரப்பிட்டு மணிமண்டபம் கட்டுறதும் சிலை வைக்கிறதும் இதே போல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதே போல் இன்னும் நிறைய செயல் இருக்குது. இப்போ திரைப்படங்களில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எத்தனையோ வந்து புரட்சியாளர்களை காட்டுவாங்க, தலைவர்களை காட்டுவாங்க, தியாகிகள் படத்தை காட்டுவாங்க. அப்படி இருக்கிறப்ப திரௌபதிங்கிற படத்தில் அர்த்தநாரீஸ்வர வர்மா அவரோட புகைப்படத்தை வந்து அந்த ஹீரோயினி காட்டுவாங்க. அதை வந்து காட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்படி என்ன அர்த்தநாரீஸ்வர வர்மா குற்றம் செஞ்சிட்டாரு? அர்த்தநாரீஸ்வர வர்மாவோட வரலாறை நீங்கள் போய் பாருங்கள். அப்படி தீங்கான செயலை செஞ்சிட்டாரு. அவரோட வரலாறை மறைக்கிறதுக்காக அவரோட அந்த ஃபோட்டோவை காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த திரைப்படத்தில் மறைச்சாங்க. ஆனால் மற்றவங்க எல்லாம் பகிரங்கமாக வந்து தங்களோட சாதி அடையாளத்தை, தங்களோட தலைவர்கள் அடையாளத்தை வந்து காட்டலாம். அப்படி திரைப்பட ரீதியாக கூட இந்த வன்னியர்களை வஞ்சிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அரசியல் ரீதியாக இந்த வன்னியர்களை வஞ்சிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. மருத்துவர் ஐயாவோட நல்ல செயல்கள் மக்கள் அறியக்கூடாதுன்னா இது வரைக்கும் இவங்க வந்து தவறாக சித்தரிச்சுக்கிட்டு இந்த புகழை எப்படி மறைக்கிறாங்களோ அதே போல் ஐயாவோட புகழையும் மறைச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி தலை சிறந்த தலைவர், சமூக நீதி காப்பாற்றக்கூடிய தலைவர்னா மருத்துவர் ஐயா அவர்கள் தான். அதன் பிறகு தமிழக மக்கள், ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் நலனுக்காக பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் போராடிட்டு வராரு. எதுக்காக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி வன்னியர் விரோத போக்காகவே செயல்பட்டுட்டு வர திமுக சமீபத்தில் திருவண்ணாமலை மாவட்டம் நாயுடுமங்கலத்தில் வன்னியர் கலச சின்னத்தை வந்து அப்பகுதி மக்கள் வச்சுருந்தாங்க. இது வந்து 1989ஆம் ஆண்டு மருத்துவர் ஐயா அவர்களால் திறக்கப்பட்டது. அங்கே உள்ள பாட்டாளி மக்கள் கட்சியினரும் வன்னியர் சங்கத்தினரும் அந்த வன்னியர் கலசத்தை நிறுவி மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து அதை திறந்து வச்சுட்டு வராரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அது காலப்போக்கில் அப்படியே இருந்திருக்கு. கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி அந்த வன்னியர் கலசத்தை அகற்றணும் அப்படின்னு அங்கே உள்ள மாவட்ட நிர்வாகம் வந்து கேட்டுக்கிறாங்க. அப்போ முடியாதுன்னு சொல்கிறப்ப, இல்லை சாலை விரிவாக்க பணிக்காக நீங்கள் இதை அகற்றுங்க, நாங்கள் திரும்பி வைக்க அனுமதி தரோம் அப்படின்னு சொன்னதும் அந்த வன்னியர் கலசத்தை அகற்றுறாங்க. அகற்றிட்டு சாலை மேம்பாட்டு பணி முடிஞ்சு திரும்ப மாவட்ட நிர்வாக அனுமதியோட அங்கே எந்த இடைஞ்சலும் இல்லை, யாருக்கும் பாதிப்பு இல்லை, அப்படின்னு சொல்லி திரும்பவும் அங்கே நிறுவுறாங்க. அங்கே நிறுவனத்துக்கு அப்புறம் 2022ஆம் ஆண்டு எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் பாட்டாளி மக்கள் கட்சியினர் வன்னியர் சங்கத்தினருக்கு தெரிவிக்காமல் மாவட்ட நிர்வாகம் என்ன பண்ணுறாங்கன்னா காவல்துறையினரை வச்சுக்கிட்டு அந்த கலசத்தை நீக்கிறாங்க. அப்போ வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினர் வந்து கடுமையான போராட்டங்களை முன்னெடுத்து போராட்டங்கள் நடத்துகிறாங்க. அப்புறம் மாவட்ட நிர்வாகம் வட்டாட்சியர் எல்லாம் கூப்பிட்டு பேசுகிறாங்க. சரி, அதனால் எந்த பாதிப்பும் இல்லை, திருப்பி நீங்கள் நிரூபிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதன் பிறகு அங்கே அந்த கலசத்தை நிறுவ விடவே இல்லை, பேச்சுவார்த்தையிலே போயிட்டு இருந்தது. இப்போ 2 ஆண்டு காலமாகியும் அங்கே வன்னியர் கலசத்தை நிறுவ விடலை. பொறுத்து பொறுத்து பார்த்த பாமகவினரும் வன்னியர் சங்கத்தினரும் என்ன பண்ணுறாங்க, நேற்று வந்து வன்னியர் கலசத்தை அங்கே மீண்டும் அதே இடத்துல நிறுவுறாங்க. அப்போ உடனே காவல்துறையினர் வந்து அதை அப்புறப்படுத்துகிறாங்க. அங்கே பாட்டாளி மக்கள் கட்சியினர் வன்னியர் சங்கத்தினர் வந்து போராட்டம் பண்ணுறாங்க. இந்த நிலை அப்படியே நீடிச்சுக்கிட்டு இருக்கு. இது வந்து நிச்சயமாக வந்து ஒரு சரியான செயல் கிடையாது. சமூக நீதி காப்பாற்றக்கூடியவங்க செய்கிற செயல் கிடையாது. ஒரு தமிழகத்தை ஆளக்கூடிய அனைவரும் சமமாக பார்க்கக்கூடிய முதல்வர் இல்லை அந்த அரசாங்கம் செய்யக்கூடிய செயல் கிடையாது. இதை மருத்துவர் ஐயா அவர்கள் வன்மையாக கண்டிச்சிருக்காரு. எதற்காக அனுமதி தரேன்னு சொல்லிட்டு நீங்கள் அனுமதி தராமல் 2 வருடமாக அலக்கழிச்சு இப்போ வச்சதும் எதுக்கு எடுக்கிறீங்க, ஏன் நீங்கள் அனுமதி தரல? இதனால எந்த இடையூறும் இல்லைன்னு உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சிருந்தும் ஏன் அனுமதிக்க மாட்டேங்கிறீங்க? யாரை திருப்திப்படுத்துறதுக்காக அனுமதிக்க மாட்டேங்கிறீங்க? அப்போ மக்களை சமமாக தான் பார்க்குறீங்களா? நிச்சயமாக இந்த இதை மீண்டும் நிறுவனம். அதே இடங்களில் பல பகுதிகளில் போக்குவரத்துக்கு இடையூறாக மக்களுக்கு இடையூறாக பல சின்னங்களும் பல சிலைகளும் இருக்குது. சமீபத்தில் கூட விதிமுறை மீறலாக நிறைய சிலைகள் நிறுவியிருக்காங்க. அதெல்லாம் ஏன் கேட்க மாட்டீங்க? அப்போ ஆளும் அரசுக்கு ஒரு நியாயம், மற்றவங்களாம் வைக்கலாம் சிலை நிறுவலாம், நாங்கள் வைக்கக்கூடாதா? இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுத்து மீண்டும் வன்னியர் கலசத்தை நிறுவலைன்னா மாபெரும் போராட்டம் வெடிக்கும் அப்படின்னு மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்லியிருக்காரு. இது நிச்சயமாக தமிழக அரசு வன்னியரை வஞ்சிக்கக்கூடிய செயல்தான். மற்ற எல்லாரும் சிலை வைக்கலாம், மற்றவங்க தங்களோட நினைவு சின்னங்களை அமைக்கலாம், ஆளும் கட்சியாக இருந்தால் அவங்க எங்கே வேணாலும் நடுரோட்டில் கூட சிலை வைக்கலாம், ஆனால் மற்றவங்க வைக்கக்கூடாது. ஒன்றுமே செய்யாமல் இவங்க புகழை பரப்பலாம், மக்கள் வரி பணத்தில் ஆண்டுக்கிட்டு இவங்களோட அடையாளங்களை நிறுவலாம், மணிமண்டபம் கட்டலாம், ஆர்ச்சி கட்டலாம், எல்லாம் செய்யலாம். ஆனால் உண்மையாகவே ஒரு வரலாற்று புகழ்மிக்க வன்னியர் சமூகம் தனக்கான அடையாளத்தை வந்து ஒரு யாருக்கும் இடைஞ்சல் இல்லாமல் ஒரு இடத்துல நிறுவிடக்கூடாது. அவங்களோட புகழ் மறைக்கப்படணும், அவங்களோட வரலாறு மறைக்கப்படணும் அப்படிங்கிற திட்டமிட்ட செயலை ஏன் செய்கிறீங்க? அப்படி அவங்க புகழை மறைச்சி என்ன பண்ண போகிறீங்க நீங்கள்? ஒருத்தர் புகழ்ச்சியை ஒரு உண்மையை உங்களால் அழிக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. அது எத்தனை காலம் சென்றாலும் வெளிவரும், உண்மை வரும். நீங்கள் எப்படி உங்கள் நினைவு சின்னத்தை அமைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதே போல் தான் எல்லாரும் நினைப்பாங்க. அதே போல் எந்த சமூகமாகட்டும் எந்த மதமாகட்டும் அவங்களோட வரலாறு இருந்ததுன்னா அதை பாதுகாக்க செய்யுங்க. நீங்கள் செய்யலைன்னா அவங்க செஞ்சுப்பாங்க. அந்தந்த சமுதாயமோ மதமோ அவங்கவுங்க வரலாற்றை அவங்கவுங்க கொள்கையை அவங்கவுங்க பெருமையை பாரம்பரிய புகழை அவங்கவுங்க பாதுகாத்துக்கிட்டோம். இதில் ஒருத்தவங்களது மட்டும்தான் இருக்கணும், ஒருத்தவங்களது மட்டும்தான் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது என்ன நியாயம், என்ன சமூக நீதி? இது வந்து நீங்கள் வந்து ஒரு நாட்டை சமமாக பார்க்குறவங்க நடத்துகிற முதல்வர் செய்கிற வேலையா?
தொடர்ந்து இந்த வன்னியரை வஞ்சிச்சுக்கிட்டு வராதீங்க. இதெல்லாம் வந்து இந்த வன்னியர் மக்கள் உணர்ந்துக்குங்க. இன்றைக்கி நிறையா பேர் இந்த வன்னியர் சமூகத்திலேயே இதே போல் இந்த திமுக உடனடியாக இல்லை இந்த பணத்துக்காக காசுக்கு விலை போகிற வன்னியர்கள்லாம் வந்து மருத்துவர் ஐயாவை குறை சொல்லுவாங்க. இது போல் விஷயத்துக்கு வந்து அவங்க குரல் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரல் கொடுத்துருக்க மாட்டாங்க, போராடி இருக்க மாட்டாங்க. கேட்டால் நானும் வன்னியர்னு சொல்லிப்பாங்க. அதாவது இந்த வன்னியர் சங்கம், இந்த வன்னியர் கலசம், இந்த வன்னியர் சங்கம் வந்து ஐயாவுக்கு மட்டும்தான், அந்த வன்னியர்கள்லாம் கிடையாது. ஆனால் நானும் வன்னியர்னு சொல்லிப்பாங்க இவங்கெல்லாம். அப்படி இந்த வன்னியர் சமூகத்துக்காக குரல் கொடுக்காமலும் ஐயா மேலே பழியை போட்டு தான் தான் பெரிய வன்னியர்களின் பாதுகாவலர்னு சொல்கிற யாரும் இந்த வன்னியர் சமூகத்துக்காக செய்யலை. மற்ற கட்சியில் உள்ள வன்னியர்களும் இது குரல் கொடுக்கல. அவங்களுக்கெல்லாம் உணர்வு இருக்கா இல்லையான்னு தெரியல. ஆனால் மற்ற எல்லாருமே உணர்வாக தான் இருக்காங்க. அவங்கவுங்க அடையாளங்களை, சாதிய தலைவர்களை அவங்கவுங்க பாதுகாத்து பராமரிச்சுட்டு தான் வராங்க. ஆனால் இவங்க தான் வந்து தவறிடுறாங்க. அவ்வளோ ஒரு வஞ்சமும் காழ்ப்புணர்ச்சியும் கொண்டு இவங்களே இருக்கும்போது மற்றவங்க இருக்கிறதுல வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இந்த நிலை மாறணும். வன்னியர் மக்கள் இல்லாமல் மக்களும் உணரணும். நான் எல்லாருக்கும் பொதுவாக தான் பேசுகிறேன். இந்த நாட்டில் அவங்கவுங்களுக்கு உண்டான வாழ்வியல் முறையை அவங்கவுங்களுக்கு உண்டான சலுகையை கொடுத்து சமமாக நடத்துங்க. அதை தான் சொல்கிறோம் நாங்கள். எங்களுக்கு மட்டும் செய்யுங்க, நாங்கள் மட்டும்தான் வந்து பெருமையானவங்க, எங்களுக்கு மட்டும்தான் வரலாறு இருக்குது அப்படின்னு நாங்கள் சொல்ல கிடையாது. எல்லாரோட வரலாறும் பாதுகாக்கப்படணும். அதில் திட்டமிட்டு இந்த வன்னியர் சமூகத்தை வந்து நீங்கள் இரட்டடிப்பு செய்கிறீங்க, மறைக்கிறீங்க, வன்னியர் புகழை அழிக்க நினைக்கிறீங்க, வன்னியர் இடங்களை கையகப்படுத்தி அழிக்க நினைக்கிறீங்க. இந்த வன்னியர் சமுதாயத்தை பல வகையிலையும் அனைத்து வகையிலும் நீங்கள் வந்து அழிக்க நினைக்கிறீங்க. அந்த எண்ணத்தை மாற்றிக்கிங்க. இல்லைன்னா வன்னியர் மக்கள் நிச்சயம் உங்களுக்கு பாடம் புகட்டுவாங்க. என்றைக்குமே மருத்துவர் ஐயா தான் அந்த வன்னியர் சமூகத்துக்கான பாதுகாப்பு. அப்போ அவர் வன்னியருக்கான தலைவர் தானா அப்படின்னா கிடையாது. ஏன் இன்னைக்கு பிற சாதிக்காரர்கள் நாட்டை ஆண்டு நல்லது செய்யலையா? இன்னைக்கு நாட்டை ஆண்ட ஆள்ற எல்லாமே அவங்கவுங்க சாதி அடையாளத்தில் அவங்கவுங்க சாதி வழியில் வந்தவங்க தானே. அவங்க மக்களுக்கு நல்லது நினைக்கும் போது இந்த வன்னியர் சமூகத்தில் பிறந்த மருத்துவர் ஐயா வந்து நல்லது செஞ்சிட மாட்டாரா? அனைத்து சமூக மக்களும் நல்லது செஞ்சிட மாட்டாரா? இன்றைக்கி சாதிய வன்மத்தை உள்ளே வச்சுக்கிட்டு சமூக நீதி போகிறான்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் சாதி வெறி இல்லாமல் சமூக நீதி காப்பாற்றி இன்றைக்கி பல நல்லதை செஞ்சது மருத்துவர் ஐயா மட்டும்தான். மற்றவங்கெல்லாம் வந்து நாடக அரசியல், நடிப்பு அரசியல் செய்கிறாங்க. அப்படிப்பட்ட அரசியலை பாட்டாளி மக்கள் கட்சி ஒருபோதும் செய்யலை. இன்றைக்கி அனைத்து மக்களுக்குமான கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தான். இந்த தமிழகத்தை காக்கக்கூடிய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தான். சாதி மத பேதமின்றி நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். நன்றி.